நாம் கண்டியில் அதிகாலை நான்கு மணிக்கு, நான்கு பதினைந்திற்கு, நான்கு முப்பதுக்கு ரயில் நிலையத்துக்கு முன்பாக மூன்று பஸ்களை தரித்து வைத்துள்ளோம்.
අපි උදේ නුවරින් උදේ පාන්දර හතර.
அந்த இடத்திலிருந்து ரயில் பருவச்சீட்டின் ஊடாக கொழும்பு பயணிப்பதற்கு நான்கு பஸ்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். அதேபோன்று குருநாகல் கொழும்பு போக்குவரத்திற்காக குருநாகல் ரயில் நிலையத்துக்கு முன்பாக ஐந்து மணி, ஐந்து பதினைந்து, ஐந்து முப்பதுக்கு புறப்படும் வகையில் ரயில் நிலையத்துக்கு முன்பாக தரித்து வைக்கப்பட்டுள்ளது. ரயிலில் பயணிப்பதற்கான பருவச்சீட்டை வைத்திருப்பவர்கள் இந்த பஸ்களூடாக கொழும்புக்கு பயணிக்க முடியும். அச்சமின்றி வீதிக்கு வருவதற்கும் உங்கள் போக்குவரத்தினை பாதுகாப்போம். இது ஒன்றாக பயணிக்கும் பயணமாகும். கரையோர மார்க்கத்தில் பெலியத்தவிலிருந்து கொழும்பு வரையான அலுவலக ரயில் சேவைகள் வழமை போன்று முன்னெடுக்கப்படுகின்றன. களனிவெளி மார்க்கத்தில் வழமை போன்று நேர அட்டவணைக்கேற்ப ரயில்களை இயக்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். இன்னமும் எங்களுக்கு நிறைவு செய்யப்படாமல் உள்ள புத்தளம் மார்க்கத்தில் கடந்த காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட அலுவலக ஊழியர்களை இலக்கு வைத்து நான்கு ரயில்களை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம். அதிகமாக பிரதான மார்க்கமே பாதிக்கப்பட்டுள்ளது. அதில் அலுவலக நடவடிக்கைகளுக்காக பதினோரு ரயில்களை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். இதனூடாக ரயில்களில் அலுவலகங்களுக்கு வருகை தருவோர் எவ்வித தடையுமின்றி தமது பிரயாணங்களை முன்னெடுக்க முடியும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
යම් පහසුවක් ලබා.